வணக்கம். ஏழாம் வகுப்பில் உள்ள சமத்துவம் லெசனில் உள்ள புக் பேக் கொஸ்டின் பார்க்கலாம். சரியான விடையை தேர்வு செய்க. பின்வருவனவற்றில் எது சமத்துவத்தின் கீழ் வருவதில்லை? ஆப்ஷன் இ பணக்காரர்கள் மற்றும் ஏழைகள் இடையில் சமத்துவமின்மையை காட்டுதல். கீழ்கண்டவைகளில் எது அரசியல் சமத்துவம் ஆகும்? ஆப்ஷன் ஏ அரசாங்கத்திற்கு மனு செய்வது மற்றும் பொது கொள்கைகளை விமர்சிப்பது. இந்தியாவில் உள்ள அனைத்து குடிமக்களுக்கும் வாக்களிக்கும் உரிமை வழங்கப்படும் வயது 18. சாதி, பணம், மதம் ஆகியவற்றின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மை மனிதனால் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மை. சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்ட ஆண்டு 1971. கோடிட்ட இடத்தை நிரப்புக. குடிமை சமத்துவம் சட்டத்திற்கு முன்பு அனைவரும் சமம் என்பதை குறிக்கிறது. 14 முதல் 18 வரையிலான இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகள் சமத்துவ உரிமையை பற்றி குறிப்பிடுகின்றன. 3. தேர்தலில் போட்டியிடும் உரிமை என்பது அரசியல் சமத்துவம் உரிமை ஆகும். சமத்துவம் என்பது முதலாவதாக சமூக சிறப்புரிமை இல்லாதது ஆகும். சமத்துவத்தின் வகைகள் பற்றி அறிதல் எந்த சமத்துவ வகையை சார்ந்தது? தகுதி, சாதி, நிறம், மதம் மற்றும் தரம் ஆகியவற்றின் அடிப்படையில் குடிமக்கள் மத்தியில் எந்த பாகுபாடுகளும் இருக்கக்கூடாது. சமூக சமத்துவம். சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். குடிமை சமத்துவம். வாக்களிப்பதற்கான உரிமை, அரசாங்க அலுவலகத்தில் பணியாற்றும் உரிமை, அரசாங்கத்தை விமர்சிக்கும் உரிமை அரசியல் சமத்துவம். எந்த விதத்திலும் ஆணுக்கு குறைவாக என் திறமை இல்லை. பாலின சமத்துவம். நன்றி.